வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சியில இன்றைய திகதிக்கான எபிசோடின் ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. திருமணத்தில் மணமகள் அதிகம் டிமாண்ட் செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டும் மணமகன் வீட்டாரும் பதில் சொல்லும் இளம் பெண்களும் என்ற தலைப்பில் விவாதம் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு வாரமும் விஜய் டிவியில நீயா நானா நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான தலைப்புகள்ல விவாதம் நடைபெற்று வருகிறது. கடந்த வாரத்தில் கூட அமானுஷ்ய சக்திகள் இருக்கும் என்று சொல்லும் நபர்களும் அது இல்லை என்று அறிவியல் ரீதியாக நிரூபிக்கும் நபர்களும் கலந்து கொண்டு விவாதித்திருந்தனர். அப்போது நடிகர் சதீஷ் கலந்து கொண்டு தன்னுடைய கலகலப்பான பழைய நினைவுகளை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சில வாரங்களாகவே நீயா நானா நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஆண்களை மட்டும் குற்றம் சாட்டுவது போன்று நிகழ்ச்சிகள் இருந்து வருவது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. கணவன் மனைவி பிரச்சனை என்றாலும் அங்கு ஆண்கள் செய்வதுதான் பிரச்சனை, பெண்கள் தான் சரியாக செய்கிறார்கள் என்கின்ற மாதிரி கோபிநாத் கூட இப்போது ஒரு தலைப்பட்சமாக பேச தொடங்கிவிட்டார் என்றெல்லாம் கருத்துக்கள் குவிந்து வருகின்றன. இந்த நிலையில இந்த வாரத்திலும் திருமணத்தில் மணமகள் அதிகம் டிமாண்ட் செய்கிறாரா என்ற கேள்விக்கு ஆமாம் என்று குற்றச்சாட்டு மணமகன் வீட்டாரும் அதற்கு விளக்கம் கொடுக்கும் இளம் பெண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது பல பெண்கள் எங்களுக்கு அழகானவராகவும் படித்தவராகவும் அதிக சம்பளத்தோடு கூடிய கௌரவமான வேலையில் இருப்பவராகவும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதோடு எங்களுக்கு வீடு வசதி எல்லாம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று கூட சில பெண்கள் கூறுகிறார்கள். அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கும் மாப்பிள்ளைகளின் பெற்றோர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதுபோல அங்கு சில பொம்மைகளை வைத்து அதில் ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு வேலை பார்க்கும் நபர் என்கின்ற மாதிரி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதில் போலீஸ், வழக்கறிஞர், டாக்டர், மீடியா என்று பல கேரக்டரில் பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இளம் பெண்கள் எந்த கேட்டகரியில் இருக்கும் ஆண்களை விரும்புகிறார்கள் என்று சுயம்பரம் போல அங்கு நடத்தி இருக்கிறார்கள். இப்படியாக நிகழ்ச்சி கலகலப்பாக இருக்கும் நிலையில் ஒரு பெண் பேசிய வார்த்தை தான் பல பெண்களின் குரலாக ஒலித்திருக்கிறது. அதாவது பல மாப்பிள்ளையின் பெற்றோர்கள் பெண்கள் வீட்டில் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அதற்கு எதிர்த்தரப்பில் இருந்த இளம்பெண் நீங்கள் என்னை மாதிரி பெண்களை ஏன் திருமணம் செய்யாமல் ரிஜெக்ட் செய்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். அதாவது அவர் பேசுகையில் எனக்கு இப்போது இருபத்தி இரண்டு வயது தான் ஆகிறது, ஆனால் எனக்கு வரும் வரமெல்லாம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வயதில் உள்ள வரன் தான் வருகின்றது. காரணம், அவர்கள் ஆரம்பத்தில் தங்களுக்கு அதிகமான வரதட்சணையோடு பெண் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அப்படி கிடைக்காமல் போன பிறகு வயதாகி விட்டது, இனி வழியில்லை என்று கஷ்டப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சின்ன வயதில் இருக்கும் பெண்களை தேடி வருகிறார்கள் என்று சொல்ல, அதற்கு கோபிநாத் எதிர்த்தரப்பில் மாப்பிள்ளைகளின் பெற்றோரிடம் நீங்கள் பல இடங்களில் பொண்ணு பார்த்து அது செட் ஆகாததால் மகனுக்கு வயசான பிறகு கஷ்டப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லை என்று நீங்கள் தேடி வாரீங்க ஏன் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதோடு இப்போது இருக்கும் இளைஞர்களை விடவும் அவர்களுடைய பெற்றோருக்கு தான் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறது என்று எதிர்த்தரப்பில் பேசிய இளம்பெண் பெற்றோர்கள் குறித்து கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இளம் பெண்களுக்கு திருமணத்தில் மணமகன் பற்றி அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறதா அல்லது மணமகன் வீட்டில் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறதா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.